ஓகே, என் பேர் வந்து ஸ்ரீ கணேஷ். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தா forty ninth Chennai book fair வந்து நந்தனம் ஒய்எம்சிஏல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நான் என்ன பண்ணுவேன்னா, வருஷம் வருஷம் நான் புக் ஃபேருக்கு வருவேன். நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, நான் வரத்துக்கு முன்னாடி வந்து இந்த செட் ஆஃப் புக்ஸ் எல்லாம் வாங்க போகிறேன். நான் வந்து நோட்ஸ் நோ நோட்ஸ் எடுத்துகிட்டு நான் வருவேன். மினிமம் பார்த்தா ஒரு மினிமம் வருஷம் வருஷம் பார்த்தா ஒரு பத்து புக்கு ஒரு பதினஞ்சு புக்கு மேலே தான் நான் வாங்குவேன். ஆக்சுவலாக இந்த வருஷமும் ஆக்சுவலாக கொஞ்சம் இந்த வருஷம் வந்து பார்த்தா கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஓகே, இந்த வருஷம் பார்த்தா நான் வாங்கியிருக்க புத்தகம் வந்து பார்த்தா மனுஷபுத்திரனின் என் வாழ்வில் நீ என் வாழ்வில் இருந்தாயா, அந்த ஒரு புக்கு நான் வாங்கியிருக்கேன். அதுலேருந்து உங்களுக்காக ஒரு கவிதையை நான் படித்து காட்டுறேன். மனம் மாறி திரும்பி வருகிறவர்களுக்கு. மனம் மாறி திரும்பி வருகிறவர்கள் வாசலில் தயங்கி நிற்க வேண்டியதில்லை. நீங்கள் இருந்த உங்கள் இடத்தில் குப்பைகள் சேர்ந்து விடாமல் நான் ஒரு பூச்செடியை நட்டு வைத்திருக்கிறேன். கூச்சமின்றி வந்தமருங்கள், அது எப்போதும் உங்கள் இடமேதான். நீங்கள் வராமலே போயிருந்தாலும் அந்த செடிதான் நீங்கள் என நம்பிக்கொ நம்பிக்கொண்டிருந்திருப்பேன். நீங்கள் வராமலே போயிருந்தாலும் அந்த செடிதான் நீங்கள் என நான் நம்பிக்கொண்டிருந்திருப்பேன். ஆக்சுவலாக இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து நான் ஏன் புத்தகம் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற அந்த சோஷியல் மீடியாவில் இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஸ்க்ரால் பண்ணணும் ஸ்க்ரால் பண்ணணும் அதுலேயே இருக்கிறாங்க. இப்போ என்ன தான் வந்து ஆன்லைனில் புக்கு படித்தாலும், இப்போ ஹார்ட் காப்பியாக வந்து நம்ம கையில் வந்து புக்கு வாங்கி படித்தாலும் அதுக்கு அது வந்து ஒரு தனியாக நமக்கு ஃபீல் வந்து கொடுக்கும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணாமல் கூட போங்க, நான் வேணான்னு சொல்லலை. பட் இருந்தும் வந்து இப்போ அடுத்த தலைமுறை என்ன பண்ணுங்கன்னா, புத்தகத்தை வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் உங்களுக்கு யாராவது வந்து ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஒரு குதிரை வந்து நம்மளை வந்து நம்ம பின்னாடி வந்து ஓடி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. பட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குதிரையை மட்டும் தான் சொல்லுவாங்களே தவிர்த்து நம்ம புத்தகமாக படிக்கும் போது தான் அது வந்து நமக்குள்ளே வந்து ஒரு விஷுவலை வந்து ஏற்படுத்தும். இப்போ வந்து அந்த குதிரையை வந்து கருப்பாக சிவப்பான்னு நீங்கள் அந்த புக்கில் வந்து கருப்புன்னு கூட மென்ஷன் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் படிக்கும் போது வந்து அந்த விஷுவலை வந்து நீங்கள் வேறு மாதிரி வந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். இப்போ அதேமாரி வந்து வெண்ணிற இரவுகள்னு ஒரு நாவல் இருக்குது, த ஃபியோதர் தஸ்கவஸ்கி எழுதியிருப்பார். ஆக்சுவலாக நீங்கள் வந்து நான் என்ன ப நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சும்மா ஒரு இல்லை எனக்கு எனக்கு இருக்கிற சிற்றறிவுக்கு வந்து நான் ஒரு சில புத்தகத்தை வந்து ரெஃபர் பண்ணுறேன். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு புத்தகம் பார்த்தா நீங்கள் அறம் ஜெயமோகனுடைய, நான் இது வரைக்கும் புத்தகமே படித்ததில்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் புக்கு படிக்க போகிறேன்னு இது பண்ணால் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா ஜெயமோகனுடைய அறம் நாவலை படிங்க. அது வந்து அறம் சார்ந்த மனிதர்களுடைய பற்றிய நாவல். அது வந்து வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான ஒரு நாவல். இரண்டாவது புத்தகம் வந்து தஸ்காவஸ்கியுடைய வெண்ணிற இரவுகள். ஆக்சுவலாக அந்த புக்ஸெல்லாம் நான் படிச்சுட்டு என்னென்னா, நான் ஆக்சுவலாக வந்து நான் படித்தது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். அந்த புக்ஸெல்லாம் படித்து பல இரவுகளில் வந்து என்னுடைய தூக்கத்தை வந்து நான் தொலைச்சிருக்கேன். ஆக்சுவலாக அந்த புக்ஸு படித்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ரஷ்யாவிலேயே நான் வந்து பயணித்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. மூணாவது புக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போதைக்கு சங்கர் வந்து அதை படமாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு, வேல்பாரி நாவல். நீங்கள் வேல்பாரியை நீங்கள் படித்து பாருங்கள். வேல்பாரியை நீங்கள் படிச்சீங்கன்னா வந்து ஆக்சுவலாக அந்த நாவலை வந்து நம்ம வந்து வார்த்தையால் வந்து டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அதை நீங்கள் படி படிக்கும் போது தான் பரம்பு மலையில் மலையில் வந்து பாரி என்ன பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த புக்கில் வந்து ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் சொல்கிறேன். இப்போ நம்மலாம் என்ன பண்ணுவோம்னா, அந்த விலங்குகள்லாம் வரக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணுவோம்னா, காடுகளை அழித்து வீடு கட்டிட்டு விலங்குகள் அங்கே வரக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணுறோம், விலங்குகளை சாவடிக்கிறோம். பட் அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மூலிகை செடியை வந்து அவங்க வளர்ப்பாங்க. அந்த மூலிகை செடியோட ஸ்மெல்லு பட்டால் இந்தந்த உயிரினங்கள்லாம் வந்து, ஓ இந்த மூலிகை இங்கே இருக்குது, நம்ம அங்கே போகக்கூடாதுன்னு அந்த உயிரினங்களை வந்து போகாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆனால் நிறைய புக்ஸ் இருக்குது. அதேமாரி வைரமுத்து சாருடைய கவிதை நீங்கள் படிங்க. பாரதியார் இருக்கார், பாரதிதாசன் இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் அம்பேத்கரும் பெரியாரையும் மார்க்சியம் இவங்க மூணு பேரையும் வந்து மூணு கண்ணாக நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். ஓகே, இது இது ஓகே. இது நான் சஜெக்ஷன் பண்ண புக்கு தான். பட் ஆனால் உங்களுக்கு என்ன புக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் கமெண்ட்டில் வந்து சஜெக்ஷன் பண்ணுங்கள்.